அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனிமேல் வாழ்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு எப்பவுமே நினைச்சு புலம்பிட்டு இருக்க ஆளா நீங்க அப்படின்னா இந்த கதை உங்களுக்கானதுதான். ஒரு கிராமத்துல ஆடுகள் எப்பவுமே கூட்டம் கூட்டமா மேய்ச்சலுக்கு போறதும் வரதும் வழக்கமா இருந்துச்சு. இந்த ஆடுகளை பாதுகாக்கிறதுக்கு எப்பவுமே காவலுக்கு ஆட்கள் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எந்த நேரத்துல வேணாலும் இந்த ஆடுகளை பிடிச்சு சாப்பிட்றதுக்கு ஓநாய் வரும் அப்படிங்கறதால. ஒரு சமயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஆட்டு கூட்டத்துல இருந்து ஒரு ஆடு தெரியாம வழி தவறி ஒரு காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிச்சு. அந்த நேரம்னு பார்த்து ஓநாய் அந்த பக்கம் வந்துருச்சு. இந்த ஆடுக்கு அப்பதான் புரியுது, நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோம், நம்ம அந்த ஆடுகள் கூட்டத்திலிருந்து வந்திருக்க கூடாது அப்படின்னு தோணுது. இந்த ஓநாய் இந்த ஆடை பார்த்த உடனேயும் அருகில போய் கொஞ்ச நேரத்துல உன்னை எனக்கு இரையாக்கிக்க போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டதும் இந்த ஆடு, ஆமா ஆமா நான் உனக்கு இரையாக போறேன், இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், எனக்காக செய்வியா அப்படின்னு சொல்லி கேக்குது. இந்த ஓநாய் என்ன அப்படின்னு கேக்குது. ஒன்னும் இல்ல, நீ நல்லா புல்லாங்குழல் வாசிப்பேன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்காக ஒரு முறை புல்லாங்குழல் வாசிக்கிறியா அப்படின்னு கேக்குது. இதுக்கு ஒரே சந்தோஷம், அப்பா நம்ம புல்லாங்குழல் வாசிக்கிறது இதுக்கு பிடிச்சிருக்கு போலயே, சரி எப்படியும் நீ உன்னை சாப்பிடதான் போற, கடைசியா ஒரு முறை இதை கேட்டுட்டு நீ செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லாங்குழல் எடுத்து வாசிக்குது. இந்த புல்லாங்குழலோட ஓசை அருகில் இருக்கக்கூடிய அனைத்து பக்கமும் போகுது. அந்த நேரம்னு பார்த்து இந்த மாதிரி கேவலமா இந்த புல்லாங்குழல் வாசிக்கிறது இந்த ஓனாய் தானே, இந்த நேரத்துல எப்படி இந்த புல்லாங்குழல் சத்தம் கேக்குது அப்படின்னு அந்த ஆட்டு பாதுகாவலர்கள் பாக்குறாங்க. அப்படி தான் கூட்டத்துல எல்லா ஆடும் சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆடு அந்த கூட்டத்துல இல்ல அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. இந்த புல்லாங்குழல் ஓசை எங்க கேக்குதோ அந்த ஓசையே பின்தொடர்ந்து போறாங்க. அப்போ அந்த ஆடு அங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரியுது. இந்த ஓநாய்கிட்ட இருந்து அந்த ஆட்டை பாதுகாத்து கூட்டிட்டு வராங்க. இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, எல்லா நேரங்கள்லயும் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து நம்ம என்ன செஞ்சிடறோம், அவ்வளவுதான் முடிஞ்சது போ, இனி நம்ம என்ன செய்ய முடியும், இந்த வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு எப்பவுமே புலம்பிட்டே இருப்போம். ஆனா இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ வாழ்க்கையோட எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு இறுதி கட்டத்தை நம்ம நோக்கி போனாலும் சரி, அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு நம்ம யோசிச்சோம்னா சுலபமா நம்மால வெளியில வர முடியும். நன்றி.